சிவபெருமான் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இல்ல. ஏன் தெரியுமா? அந்த பூஜை அவர் கேட்டதுக்காக இல்ல, அது நாம காட்டத்துக்காக. அந்த ஊர்ல ஒரே மாபெரும் பூஜை, பெரிய வாத்தியங்கள், மணி, தீபம், வாசனை, அதிகாரியும் அர்ச்சகரும். ஆனா அந்த நாள்ல தான் அவன் சிவலிங்கத்திலிருந்து தன் சக்தியை திரும்ப வாங்கினார். மனிதர் உணராமலேயே அவங்க எல்லாரும் செய்தாங்க. ஆனா யாரும் உணரவில்லை. அவங்க சொன்னாங்க, பாருங்க எப்படி பெரிய பூஜை. அவங்க நினைக்கல அவர் உண்மையா இருந்தாரா? அவனோட அமைதி ஒரு விடைதான். காமெண்ட் பண்ணுங்க. நீங்க கடைசி முறை ஒரு கோவிலுக்கு போனப்போ நீங்க உணர்ந்தீங்களா? சிவபெருமான் விலகிறதுக்கு கோபம் தேவையில்லை, அவர் அமைதியா நடந்துடுவாரு. ஏன்னா அவரோட இடத்துல நம்ம அன்பம் இல்லை. ஏன்னா அவர் இருக்க வேண்டியதில்லை. அவர் பாவம் காட்டுவதில்லை, அவர் உண்மை காட்டுறாரு. MoondramKan. நாளை வரும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.